Tube Tamil வணக்கம். கண் சுகையினம், அதனால் கண்ணாடி மன்னித்தருள்க. உலக தலைவர்கள் எப்படி இந்த உலகத்தை கொண்டு நடத்தப் போகின்றார்கள் என்பது தொடர்பாக வருடம் தோறும் வந்து கொண்டிருக்கின்ற இ ஜி என் என்கின்ற ரிப்போர்ட் வெளியாகி இருக்கின்றது. இந்த அறிக்கையானது தொன்னூற்றி இரண்டு வீதமான உலக தலைவர்கள் இன்று அவர்கள் எதிர்பாராத விதமாக வந்து சந்தித்திருக்கின்ற பெரும் ஆபத்துக்களை எப்படி எதிர்கொள்வது என்று திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். தொன்னூற்றி இரண்டு வீதமானவர்களுடைய பொதுவான பிரச்சனை பொருளாதார ரீதியாக தன்னுடைய நாட்டை எப்படி மீட்டெடுத்து கொண்டு செல்வது என்பதுதான் சர்ச்சைக்குரிய விடயமாக இருப்பதாக கூறுகின்றது. பதினான்கு நாடுகளை தெரிவு செய்து ஐரோப்பா, ஆசியா, மத்திய கிழக்கு ஆகிய பகுதிகளில் பொருளாதார ரீதியாக சிறந்த தலைமைத்துவம் கொண்ட நாடுகளை தேர்வு செய்து அதை தவிர மிகப்பெரிய நிறுவனங்கள் எப்படி உலகத்தை ஆட்சி செய்கின்ற பெரு நிறுவனங்கள் என்று இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஏழு பேரை உள்ளடக்கி இந்த ஆய்வு செய்யப்பட்டிருக்கின்றது. இவர்கள் அனைவரும் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனை சாதாரண குடும்ப தலைவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகளின் வடிவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றது. இந்த ஆபத்தான காலத்தில் முன்னைய இரண்டாவது உலக மகா யுத்த காலத்து தலைவர்களாகிய வின்ஸ்டன் சர்ச்சில் போல வழிகாட்டக்கூடிய சரியான நெவிகேஷன் உள்ள தலைவர்கள் யார், இவர்கள் எப்படி சிந்திக்கின்றார்கள், இந்த சிந்தனை சரியான ஓர் இடத்திற்கு இந்த உலகத்தை கொண்டு சென்று விடுமா என்பது ஆய்வினுடைய கருப்பொருளாக இருக்கின்றது. எப்படி இந்த சமூகத்தை நீங்கள் வழிநடத்த போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு சாதாரண அரசியல் விளையாட்டு நடத்தி இவரை அவரும் அவரை இவரும் குற்றம் சொல்லி அதேவேளை பைத்தியக்காரத்தனமான கதைகளை எல்லாம் பேசி மக்களினுடைய கவனத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்க இது நேரம் அல்ல. முதலாவது பெரும் சிக்கல் ஏ ஐ தொழில்நுட்பம் மற்றும் சாட் ஜிபிடி என்பன வளர்ந்து கொண்டிருக்கின்ற அசுர வேகமானது உள்நாட்டில் இருக்கின்ற மக்களையும் அதற்கு தயாராக இல்லாத மக்களையும் வைத்து எப்படி இதற்கு ஏற்ப இந்த அதிகார கட்டிலை கொண்டு செல்வது, நாட்டை எப்படி காப்பாற்றுவது என்பது முதலாவது பெரும் சவால் என்கின்றார்கள். இரண்டாவது பெரிய பிரச்சனை பொருளாதாரம் தளம்பலாக இருக்கின்றது. சைபர் தாக்குதல்களினுடைய சிக்கல் வந்தால் சமாளிக்க முடியாமல் இருக்கின்றது. அதேவேளை நாம் ஒன்றை நினைக்க நாம் நினைக்காத இடத்திலிருந்து வருகின்ற தாக்குதலானது பிராந்திய அரசியல் சிக்கலாக இருக்கின்றது. உதாரணமாக ஈரானிடமிருந்து ஆயிலை வாங்கக்கூடாது, ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்கக்கூடாது என்று அமெரிக்கா போன்ற நாடுகள் உடனடியாக கருப்பு பட்டியலிட்டு தகவலை வெளியிட்டால் எப்படி அதற்கு தயாராகி அதைவிட விலை கூடிய நாடுகளிடமிருந்து வாங்கி உள்நாட்டை எப்படி கொண்டு நடத்துவது என்பது தாங்க முடியாத தலைவலியாக இருக்கின்றது. இது பிராந்திய போர்களினால் வருகின்ற எதிர்பாராத பொருளாதார நெருக்கடியாக இருக்கின்றது. மூன்றாவதாக, நாம் எப்படி வாழ்வோம் என்று திட்டமிட்ட விவகாரத்தை கொண்டு நடத்த முடியாமல் நாம் திட்டமிடாத ஒரு இடத்திற்கு களம் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு ஒரு தடவை மாறுகின்றது. இதை வைத்து எப்படி அரசியல் தலைமை நாட்டை கொண்டு நடத்துவது என்பதும் அதற்கேற்ப தாங்கள் தயாராகி கொண்டிருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். நாங்கள் நூறு வீதம் ஒரு விடயத்திற்கு தயாராக இருப்போமாக இருந்தால் அதை முற்றாக பாவிக்க முடியாத வேறொன்று வந்து அங்கு நின்று விடுகின்றது. எனவே ஒன்றிற்கு தயாராகி கூட அந்த பிரச்சனையை வெற்றி பெற்று விடலாமா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். நான்காவதாக, அடுத்த இரண்டு முதல் ஐந்து வருடங்களுக்கு உள்ளாக உலகம் மாறி செல்லுகின்ற வேகம் அசுர வேகமாக இருக்கின்றது. இதை எதிர்கொள்வதற்கு சாதாரண கல்வி அறிவுடன் இருப்பவர்களினால் முடியாது. அவர்களை வைத்து எப்படி இதை எதிர்கொள்வது என்பது மிகப்பெரிய சிக்கலாகும். இது குறுங்காலத்தில் வரக்கூடிய அதிர்ச்சி வைத்தியம். அதை தவிர இது நீண்ட காலத்திற்கு வரப்போகின்ற பெருமாற்றமாக இருக்கின்றது. குறுங்காலத்திலும் நீண்ட காலத்திலும் இந்த மக்களை எப்படி தயார்படுத்தி ஒரு நாட்டை கொண்டு செல்வது என்றால் அதைவிட பெரும் பிரச்சனை எதுவும் கிடையாது என்பது அவர்களுடைய கவலையாக இருக்கின்றது. மேலும் நிறுவனங்களை பொறுத்த வரையிலும் புதிய மாற்றங்களை செய்ய வேண்டி இருக்கின்றது. அதுவும் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. அங்கிருக்கும் பணியாளர்களுக்கு இந்த மாற்றங்கள் பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் தங்களுடைய குடும்ப பிரச்சனையை மையமாக வைத்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன செய்வது? ஐந்தாவது, செயற்கை நுண்ணறிவு கருவி மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சராக மாறப்போகின்றது. எனவே தமது நிறுவனங்கள் அதற்கு ஏற்ப போட்டி போட முடியாத சூழ்நிலை வரப்போகின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவிகளை இன்றைய தொழிற்சாலைகள் பாவிக்கின்ற வேகமானது போதியதாக இல்லை. அப்படியொன்று வருவதை ஒரு அதிசயமான விடயமாக பேசுகின்றார்களே அல்லாமல் அதற்கு எப்படி தயாரானார்கள் என்பதற்கான எந்த ஆளுமையும் இல்லாமல் இருக்கின்றது. அவர்கள் அதை உணரவும் இல்லை. எனவே அதை எப்பொழுது எங்கிருந்து கற்க ஆரம்பிப்பது? ஆறாவதாக, மனிதர்களுடைய வேலை, அதுபோல ஏஐ என்னுடைய வேலைகள், இந்த இரண்டிற்கும் இடையே சமநிலைப்படுத்தி இந்த சமுதாயத்தை பிரச்சனை இல்லாத சமுதாயமாக பழைய நிலையை விட ஒருபடி சிறந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு எப்படி முயல்வது, என்னதான் வழி என்பதும் தெரியவில்லை. ஏனென்றால் செயற்கை நுண்ணறிவு கருவியினுடைய உட்பிரவேசத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு இதற்கு முன்னர் நாங்கள் எந்த பயிற்சியும் எடுக்கவில்லை. நாம் முற்றிலும் அறியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இன்றெல்லாம் லஞ்சம் ஊழல் என்று பதவிகளை வழங்கி மேசைகளை போட்டு ஆட்களை உட்கார வைக்கின்ற ஒரு கலாச்சாரம் உள்ள நாடுகளில் இதையெல்லாம் எப்படி தாக்கு பிடிப்பது என்பது பெரும் தலைவலியான விடயமாக இருக்கின்றது. ஏழாவது, மிகப்பெரிய தளர்வு தன்மை அவசியம் தொழில்களை கொண்டு நடத்துவதற்கு என்றும் அவர்கள் கருதுகின்றார்கள். இப்படி நிலைமைகள் இருக்க திடீரென வர்த்தக போர் ஆரம்பித்திருக்கின்றது. ஐரோப்பாவில் இருந்து வருகின்ற அலுமினியம், இரும்புருக்கு போன்றவற்றிற்கு இருபத்தி ஐந்து வீதமான வரி அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது அமெரிக்காவில். இதைத் தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியம் போட்டிக்கு வரி விதிப்பை கொண்டு வந்திருக்கின்றது. இன்று இதற்கான வாக்களிப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய பொது பாதுகாப்பிற்கான ஒரு தூண் அமைக்கப்பட வேண்டும் என்றும் சுயமாக நிற்க வேண்டும் என்றும் இந்த சிறப்பு தூண் அமைக்கப்படுகின்றது.
டொனால்ட் ட்ரம்ப் திசை மாறி சென்றிருக்கின்ற காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் இல்லாமலே நேட்டோவை எப்படி பயன்படுத்துவது என்கின்ற இடத்திற்கு புதிய தீர்மானம் வந்திருக்கின்றது. இல்லையேல் டொனால்ட் ட்ரம்ப் தடுத்து வைத்திருக்கின்றார் என்பதனால் நேட்டோ செயற்படாமல் இருந்தால் நேட்டோ சரிவடைந்து போக நேரிடும். நேட்டோவில் இருக்கின்ற பெருந்தொகையான நாடுகள் இணைந்து அமெரிக்கா இல்லாமலே நேட்டோவை எப்படி கொண்டு நடத்துவது என்பது குறித்தும் பேசப்பட்டிருக்கின்றது. இதேவேளை டென்மார்க்கிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே செய்யப்பட இருந்த பாதுகாப்பு ஒப்பந்தமானது திடீரென நிறுத்தப்பட்டு பின்போடப்பட்டிருக்கின்றது. ஏப்ரல் பதினோராம் தேதி வரை தாமதிக்கலாம் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினால் அலுமினியம் இரும்பு உருக்கிற்கு போடப்பட்ட வரியினால் டென்மார்க் பாரிய பாதிப்பை சந்திக்கவில்லை என்றும் நான்கு தசம் ஏழு பில்லியன் குரோனர் அளவிலான ஏற்றுமதி பொருட்களே பாதிப்படையும் என்றும் இது டென்மார்க்கில் இருந்து அமெரிக்காவிற்கு செல்கின்ற முன்னூற்றி முப்பது பில்லியன் குரோனர்களுக்கான ஏற்றுமதியுடன் ஒப்பிட்டால் இது சிறிய அளவுதான். ஆனால் கனடா போன்ற நாடுகளை இது படுமோசமாக பாதிக்கும் என்றும் கூறப்படுகின்றது. ஐரோப்பாவிற்கு ட்ரம்ப் போட்ட வரி காரணமாக டொனால்ட் ட்ரம்பிற்கு நட்டமே அல்லாமல் லாபம் இல்லை என்று கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி காரணமாக ஐம்பத்தி ஆறு பில்லியன் குரோனர்கள் இப்பொழுது பாதிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியம் தொன்னூற்றி ஒன்பது பக்கங்களில் போட்டிருக்கின்ற வரி நூற்றி தொன்னூற்றி நான்கு பில்லியன் குரோனர்களை கொண்டதாக இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் இந்த வரி போரில் தோல்வியடைந்து இழப்பையே சந்தித்திருக்கின்றாரே அல்லாமல் லாபத்தை உழைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் டென்மார்க்கில் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் காற்றாடிகள், அதற்கான தளவாடங்கள், விளக்குகள், பியர் போத்தில் மூடிகள், புல்டோசர் அள்ளுகின்ற கருவிகள் போன்றவை பாதிப்பை சந்திக்கும் என்று கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் தலைவர்களினுடைய பிரச்சனைக்கு உள்ளாக திடீரென்று வந்து தோன்றிய டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு பிரச்சனை கூட ஏ ஐ தொழில்நுட்பம் போல ஒரு பெரும் தலைவலியாகவே மாறியிருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் தாங்கி உள்ளூர் அரசியலில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகளினுடைய விமர்சனங்களை தாங்கி இது பற்றிய எந்த விளக்கமும் அடிதலையும் தெரியாமல் இருக்கின்ற சாதாரண பாமர மக்களினுடைய எண்ணங்களும் இன்றும் கூட ஐரோப்பாவில் இருக்கின்ற தமிழ் மக்களிடையே என்ன செய்தியை அவர்கள் எடுத்து கதைக்கின்றார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது மிகவும் பரிதாபகரமான விடயங்களை எல்லாம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் எண்ணுகின்ற பொழுது இந்த அறிக்கையும் தமிழ் மக்களும் என்பது கூட பெரும் கவலை தருகின்ற ஒன்றாகவே இருக்கின்றது. இதனால் தான் உலக செய்திகளை புத்தக வடிவில் கொண்டு வந்து இப்பொழுது மக்கள் மத்தியில் வாசிப்பதற்கு சுழல விட்டிருக்கின்றோம். எமது உலக செய்திகள் என்கின்ற மாதாந்த சஞ்சிகை வரும் இருபதாம் திகதி தமிழகத்தில் வெளியாகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.